ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் மனைவியிடம் மண்டியிடும் ஆண்கள். அதாவது இந்த டாப்பிக்கில் என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, மனைவியிடம் அடிமையாக இருக்கும் ஆண்கள்னு அர்த்தம். அதாவது பார்த்தீங்கன்னா 80-90 காலகட்டத்தில் பிறந்த ஆண்கள் வந்து மனைவியிடம் கொஞ்சமாக தான் அடிமையாக இருப்பாங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் 20களில் பிறந்த ஆண்கள் ரொம்ப அடிமையாகவே இருக்காங்க. ஆமாங்க, உதாரணத்துக்கு சொன்னால் ஹேண்ட்பேக்கை தூக்கி போட்டு சமைக்கிறாங்க. ஏன்பா ஹேண்ட்பேக்கை தூக்குறதெல்லாம் தப்பான்னு கேட்டிங்கன்னா இதுவும் ஒரு விதத்தில் தப்பு தாங்க. நீங்கள் இன்றைக்கி தூக்கிட்டு போயிருங்க, மற்றவனோட நிலைமையை நினச்சி பாருங்க, அவங்க மறுபடியும் தூக்கிட்டு அலையணும்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனைவிக்கு என்ன வேணுமோ மனைவியோட கால் தர கீழே படக்கூடாதுன்னு இருக்காங்க. ஆமாங்க, கால் பாதம் கீழே பட்டால் தூசி ஆயிரும்ன்ற அளவுக்கு அவ்வளோ டேக் கேர் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க, இந்த கடந்து வந்த பாதையும் ஏன் இந்த ஆண்கள் அடிமையாக்கப்பட்டாங்க, இன்னும் வர ஆண்களை அடிமையாக்கப்படுவாங்களா, இல்லை பெண்களை ஒரு வகையில் நம்ம முற்காலத்தில் அடிமைப்படுத்தி வச்சிருந்தனால அதே பெண்கள் நம்மளுக்கு ரிவெஞ்ச் எடுத்து திரும்ப இப்போ வந்து மண்டியிட வைக்கிறாங்களான்றதை விரிவாக பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா 80-90 காலகட்டத்தில் பிறந்த ஆண்கள் இருப்பாங்க. அவங்க நம்மளுக்கு நிறைய பேருக்கு அப்பாவாகவும் இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா மனைவியிடம் கொஞ்சம் அடிமைப்பட்டு இருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே எலி வெளியே புலி. வீட்டுக்குள்ளே வந்து அடிமையாக இருப்பாங்க. வெளியே போகும்போது அந்த மனைவிமார்களே இவங்களுக்கு நல்ல ட்ரெஸ் பண்ணி கொடுத்துட்டு அவங்க பின்னாடி அமைதியாக நடக்கிறதும் அவர் சொல்கிறத கேட்குற மாதிரியும் ஒரு ஆக்டிங்காக செஞ்சோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெளி உலகத்தில் இன்றைய இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா வெளி உலகத்துலையும் தான் பொண்டாட்டி சொல்கிறது தான் சட்டம் வேத வாக்கா கருதி எண்ணி சுற்றிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து அந்த பெண்கள் பெருமையாகவும் நினைக்கிறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெருவாரியாக குடும்பம் நடத்துறது குடும்ப தலைவியாக தான் இருக்காங்க. அன்றைக்கும் குடும்ப தலைவிகள் குடும்பம் நடத்துனாங்க. ஆனால் அந்த குடும்பம்லாம் தூக்குச்சு. இன்றைக்கி அந்த குடும்பம்லாம் அவ்வளோதான் படுத்துருச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பெண் இருக்காங்க. அந்த பெண்ணை வந்து அந்த யங்ஸ்டர் வந்து திருமணத்துக்கு முன்னே காதலிக்கிறாரோ இல்லை வீட்டில் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறவங்களோ அப்போ மட்டும் வந்து இவர் போல்டாக இருப்பார். ஏ என்ன பண்ணுற, எத்தனை மணிக்கு வந்த, எங்கே போன, இந்த ட்ரெஸ் போடாது, இது உனக்கு நல்லா இல்லைன்னு. அதுக்கப்புறம் அந்த பெண் கல்யாணம் ஆகி வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் லவ்வராக இருந்தாலும் சரி, அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலும் சரி, என்னம்மா பண்ணணும், இன்னைக்கு என்னம்மா சமையல் பண்ணுற, முடியலனா படுத்துக்கோமான்னு. ஏன்பா உன் வீட்டில் உங்கள் அம்மா கிட்ட இதை வார்த்தையை சொல்லியிருப்பியா, கொஞ்சம் குழம்புல உப்போ காரமோ தூக்கலாக இருந்துச்சோ குறைவாக இருந்துச்சோன்னு என்ன கற்று கத்திருப்பா. ஆனால் இன்னைக்கு ஒரு பெண்ணு ஒரு மனைவின்னு வந்ததுக்கப்புறம் அந்த பெண்ணுக்கிட்ட அடிமையாக போயிடுற, அதாவது மண்டிக்கிட்டே போயிடுற. அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட எங்கேயாவது ஷாப்பிங் போகிறதா இருக்கட்டும், கொஞ்ச நேரம் ஷாப்பிங்கில் சுற்றுவாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட ஹேண்ட்பேக்கை வாங்கி தோளில் மாட்டிக்கிறது. பொண்ணோட ஹேண்ட்பேக்கை தோளில் மாட்டுறது, வெயிட் தூக்குறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் தவறுன்னு சொல்ல வரல. ஆனால் வந்து அதை ரொம்ப அடிமைத்தனமாக தூக்கி சுற்றுறது, அதை வேணும்ன்ட்டே அந்த பொண்ணு தூக்கிட்டு வரதா இருந்தாலும் ஏன் கஷ்டப்படுற குடுன்ட்டு ரொம்ப. உங்கள் அம்மா எத்தனை தடவை தண்ணி குடம் தூக்கியிருப்பாங்க, இல்லை துணியை துவச்சி மாடி மேலே போய் காய வச்சிருப்பாங்க, இல்லை எத்தனையோ தடவை கடைக்கு போயிட்டு வந்திருப்பாங்க. நீ போயிருப்பியா? போயிருக்க மாட்டேன். ஆனால் இன்னைக்கு உன் மனைவி வந்தோடனே பின்னாடியே மண்டிடுறல, அதான் மண்டிடுறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த பெண் வந்து சமைக்கிறாங்க. இப்போ சமைக்கிறது பார்த்தீங்கன்னா உப்பு சப்பு எதுவுமே இல்லாமல் சமைக்கிறாங்க. இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா களி, இந்த மாதிரி கம்மங்கூழ், இந்த மாதிரி நல்ல இயற்கையான விஷயங்களை பெண்களுக்கு சமைக்கவும் தெரியாது. ஏன்னா அது இன்னொரு டாபிக் இருக்குது, அதை தனியாக பேசுவோம், டாடி லிட்டில் பிரின்சஸ்னு. அது அவங்க சொல்லி தந்தால் தானே இவங்க செய்கிறதுக்கு. இவன் என்ன பண்ணுறான், அதெல்லாம் சாப்பிட்டுறான். சாப்பிட்டுட்டு இவன் வந்து சரி வர உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டு ஏதோ ஹாஸ்பிட்டல்லையோ எதுக்கோ போய் பார்த்தா கூட உங்கள் அம்மா உன்னை டேக் கேரே பண்ண மாட்டேன்றாங்கப்பா, அதனால தான் உனக்கு இப்படி, எனக்கே பெருசாக சமைக்க தெரியல, ஆனால் உங்கள் அம்மா கொஞ்சம் கூட மாட்டேன் இருந்து சப்போர்ட் பண்ணி உனக்கு ஏதாச்சும் கொடுக்குறாங்களா, அவங்க கொடுத்துருந்தா உன் உடம்பு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு இவன்ட்டு ஏற்றி விடுறது. இவனும் என்ன பண்ணுறான், அம்மா மேலே கானில் உட்காந்துட்டு இருக்குது. அவன் பொண்டாட்டி வீட்டில் பாத்திரம் மிஞ்சிரும், சாப்பிட்டு முடிச்ச பாத்திரங்களை வந்து கழுவுறது இவன் சப்போர்ட் பண்ணுவான். ஆனால் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என்னாச்சுன்னா அவங்க அம்மா ஒரு காலகட்டத்தில் போயிருப்பாங்க வேலைக்கு. அவங்க அம்மா 10 வீட்டில் 10 பாத்திரம் தேய்ச்சிருப்பாங்க, கஷ்டப்பட்டு கழுவிருப்பாங்க பாத்திரத்தை. அதெல்லாம் விட்டுட்டு இவன் பொண்டாட்டி 10 பாத்திரத்தை தேய்க்கிறதுக்காக இவன் போய் முக்கிட்டு கழுவுவான். என்னைக்காச்சும் உங்கள் அம்மாவோட கையை போய் பார்த்துருக்கியா? இல்லை உங்கள் அம்மாவுக்கு பாத்திரம் கழுவி தான் ஹெல்ப் பண்ணியிருக்கியா? அதாவது இப்போ அம்மாவுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு பொண்டாட்டிக்கும் சப்போர்ட் பண்ணுற இளைஞர்கள் பரவாயில்ல. ஆனால் ஒரே பக்கமாக பெண்கள் தான் முக்கியம், அதாவது பொண்டாட்டி தான் முக்கியம்ன்ட்டு பொண்டாட்டி தாசனா இருந்து பொண்டாட்டிக்கு மண்டிடுறது தான் தவறுன்னு சொல்கிறோம். அதாவது இன்னைக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்களோ நாளைக்கு உங்களுக்கு அது திரும்ப நடக்கும். உங்கள் தாயை எந்த அளவுக்கு நீங்கள் வந்து இறக்குறீங்களோ நாளைக்கு உங்கள் மனைவி உங்களை இறக்குவாங்க அவங்க வீட்டார் முன்னாடின்றதை மறந்துடக்கூடாது. அதுக்கப்புறம் ஒரு படி மேலே போய் சொல்கிறேன்னா வீட்டோட மாப்பிள்ளைகள் இப்போ போய் அடைய ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வீட்டோட மாப்பிள்ளைனா அவங்க வீட்டில் போயிட்டு மாப்பிள்ளை செட்டில் ஆகிறது சொல்ல வரலங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் பெண் வீட்டாருக்கு என்ன முக்கியமோ அதை தேடியே பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க இந்த ஆண்கள். ஒரு காலகட்டத்தில் அந்த ஆண் கல்யாணம் பண்ணிட்டா அந்த ஆண் குடும்பம் சார்ந்து தான் உறவுகள் வந்து பெருசாக நீண்டுட்டு வளர்ந்துட்டு இருக்கும். பெண்களுக்கும் நீண்டுட்டு தான் இருக்கும். அதாவது பெண்கள் வீட்டில் தான் அவங்களோட அம்மாக்கள் தான் நம்மளை வந்து நல்ல பேர பசங்களன்னு எடுத்து வளர்த்ததெல்லாம் உண்மைதான். ஆனால் இன்னைக்கு ரொம்ப ஆண்கள் வந்து மண்டிடுற சூழ்நிலைக்கு போயிட்டாங்க. அந்த பெண் வீட்டில் எதுவும் திருமண நிகழ்ச்சி நடந்தாலோ இல்லை அந்த பெண் வீட்டில் எதுவும் ஒரு வேற ஒரு விஷயங்கள் நடந்தாலும் இவங்க முன்னாடி போய் நிற்கிறது மாப்பிள்ளைன்றது இதெல்லாம் நிற்கணும், நல்ல விஷயம் தான். ஆனால் அடிமைத்தனமாக போய் நிற்கக்கூடாதுல்ல. அவங்க வீட்டில் பாத்திரத்தை தூக்குறதும் கழுவுறதும் இது பண்ணுறதும் ஓடுறதும் ஆடுறதும். ஆனால் உங்கள் வீட்டு நிகழ்ச்சியில் நீங்கள் அப்படி நிற்கிறீங்களா? இல்லை உங்கள் அம்மா அப்பாவுக்கு உதவிபுறமாக எதுவும் செய்கிறீங்களா? அது கிடையாது. இதுக்கப்புறம் ஏன் பெண்களுக்கு அடிமையிடும் ஆண்கள்னு சொல்கிறேன்னா, மண்டியிடும் ஆண்கள்னு சொல்கிறேன்னா, இவங்க தாய் தந்தையனுக்கே எதுவும் செய்யணும்னா அந்த பெண்ணை கேட்டு செய்கிற அவ்வளோ நிலைமைக்கு இன்னைக்கு ஆண்கள் திரும்பிட்டாங்க. ஆமாங்க, இந்த ஆண்கள் வந்து நல்லா உழைக்கிறாங்க, ஒரு தீபாவளி போனஸோ ஏதோ ஒன்று வாங்குறாங்க. இந்த பெண்ணுக்கிட்ட கேட்டுட்டு தான் இவனோட காசை கூட எங்கள் அம்மாவுக்கு வேணா ஒரு 2000 ரூபாய் கொடுத்துட்டுமான்னு அந்த பெண் சொல்கிறது. 2000 ரூபாவா, இருங்க நம்மளே கடைக்கு போயிட்டு நல்ல ட்ரெஸ்ஸாக பார்த்து எடுத்து கொடுத்துடலாம். இவன் வந்து வேற எதுவும் கொடுக்கணும்னு நினைப்பான். அவங்களுக்கு வந்து காசு தான் முக்கியம். அவங்க என்ன நம்மள மாதிரி ட்ரெஸ் போட்டு ஆடம்பரமாக ஆடிட்டா தெரிய போகிறாங்க. அவங்களுக்கு அந்த காசை கொடுத்தா அதை வச்சு ஏதோ ஒரு நல்லது கெட்டதில் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு பெண் குழந்தைகள் இருந்தால் ஒரு 500 ரூபா கொடுப்பாங்க. ஆனால் வந்த பெண்களுக்கு அது புரியாது. நம்மளே ட்ரெஸ் கடையில் போய் எடுத்தால் இருக்கிறதுலே மட்டமாக போட்டிருப்பான், தீபாவளி ஆஃபர், அதாவது பழைய ஸ்டாக்கை ஓடாதெல்லாம் வச்சிருப்பான், அதில் ஒரு வேஷ்டி சட்டையோ பழைய சேலையோ எடுத்து கொடுத்துருவோன்ட்டு அவங்க நினைப்பாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்களா, உங்களோட பெத்த தாயை கல்யாணத்துக்கு முன்னாடி வேறு யாரும் குறை சொன்னால் அப்படி சுண்டிட்டு வரும் உங்களுக்கு. ஆனால் இன்றைக்கி உங்கள் மனைவி சொன்னோடனே நீங்களும் கூட சேர்ந்து புரணி பேசிட்டு தான் இருக்கீங்க. இந்த கால ஆண்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். உங்களை சின்ன வயசுலேருந்து பேணி பாதுகாத்து படிக்க வச்சு வளர்த்து ஒரு நல்ல ஒரு பெண்ணை திருமணம் பண்ணி கொடுத்து உங்களுக்கு வீடு வாசல்லாம் கொடுத்து உங்கள் தாயை விட்டுட்டு இன்றைக்கு வந்து மனைவியை வந்து மதிக்கிறேன்ற பேரில் மிகையாக மதித்து மண்டியிடுவது நியாயமான இன்றைக்கி இருக்க யங்ஸ்டர் தான் திங்க் பண்ணி பார்க்கணும். ஏன்னா வந்து சரிசமம் என்ன சொல்லியிருக்காங்க, பெண்களுக்கும் சரியான சுயமரியாதை, ஆண்களுக்கும் சுயமரியாதை. ஆண்களோட சுயமரியாதை மண்டியிடுவதில்லை, தலை நிமிர்ந்து நடப்பதுன்றது நம்மளோட கருத்து. ஸோ ஈக்குவாலிட்டின்றது வந்து எல்லா இடத்துலையும் இருக்கும். தாயாக இருந்தாலும் சரி, தாரமாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி. இதுதாங்க நம்மளோட கருத்து. உங்களோட கருத்து இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. லேடிஸ் யாரும் இதை பற்றி கோச்சிக்காதீங்க. உண்மையாக உறக்க சொன்னோம், அதுதான். இதில் எதுவும் தப்பு இருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க. நம்ம கமெண்ட் பாக்ஸில் தெரியுங்க, நாளைக்கு திருத்திப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி வீடியோ ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.